அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி ரெண்டு நாள் எங்களை ஜெயில் வாழ்க்கை வந்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள். கவலை அடைந்த உறவுகள், ஏராளமான உறவுகள் வந்து எனக்காக குரல் கொடுத்துருந்தீங்க, கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தீங்க, உண்மையிலேயே கவலைப்பட்டிருந்தீங்க, ஏன் இப்படி இவருக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் வந்து சந்தோஷம் அடைகிற மாதிரி இப்போ எரிச்சல் பொறாண்மையில் இருக்கிற ஆட்கள் வந்து இருக்கணும். இப்போ அவையிலும் வந்து சந்தோஷம், மன ரீதியாக வந்து சந்தோஷம் அடைஞ்சிருந்தார்கள். அடைஞ்சிருப்பினும் அதை சரியாக வந்து பயன்படுத்தி இப்போ என்னென்னு சொல்கிற, ஒரு மனுஷன் நல்லாவே இருந்துட்டா இங்கே எது யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் எங்களுடைய எதிரி, யார் எங்களுடைய நண்பன் அப்படின்றதெல்லாம் இனங்காண முடியாது. எங்களுக்கான இடர்கள் வரைக்குள்ளதான் கட்டாயம் அதை வந்து நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த வரிசையில் வந்து நிறைய பேரை வந்து இனங்கண்டிருந்தேன் நான் உண்மையிலேயே. ஒருத்தர் வந்து எல்லாத்துலேயுமே நல்ல நிலையில இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவரை சுற்றி உள்ள உள்ள உறவுகள் எல்லாமே அன்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அங்கே ஏராளமான உறவுகள் அப்படி இருக்காது. அவர் இருக்கிற நிலைமையை வச்சுக்கொண்டு அவரை சுற்றி இருப்பினும் அவர் எப்போ விழுந்து போறாருல, அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரையக்குள்ளதான் அவரை சுற்றி இருக்கிற உறவுகளில் எத்தனை உறவுகள் உண்மையான உறவு, எத்தனை உறவு பொய்யானது அப்படின்றத வந்து இனங்காண முடியும். அப்படி நிறைய பேரை வந்து இனங்கண்டிருக்கிறேன். அந்த சந்தர்ப்பம் வந்து எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறேன். இதை கடவுள் கொடுத்த ஒரு சந்தர்ப்பம் தான், எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்கிறேன் நான். என் வாழ்க்கையில வந்து எது நடந்தாலும் இப்போ சிறை செல்லாட்டி இல்லை அதோட ஒரு விபத்தோ இல்லை ஏதாவது வே வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை, உயிர் ரீதி உயிர் போகிற அளவுக்கு இல்லை உடல்ல அங்கங்களை இழக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டிருக்கலாம். அதை விட இது பெட்டர் அப்படின்னு சொல்லி என்ன நானே தேர்த்தி கொள்கிற ஒரு மனநிலை வந்து என்கிட்ட இருக்குது. அவங்களை கூட இனங்கண்டிருந்தேன் நான். இவ்வளவு காலமும் ஒரு மாதிரி இருந்தவர் திடீரென்று அவர்களுடைய செயற்பாடு இதுகள் எல்லாம் மாற்றம். சகோதரன் வழியே இருக்கிற அதே மாதிரி நண்பர்கள் இப்போ திடீரென்று ரெண்டு பேருமே கைது செய்யப்படுவோம் அப்படின்றது வந்து எனக்கு முதலே அது தெரிஞ்சு என்ன ஏற்கனவே இது ஒரு பெரிய ஒரு பிளான் சொல்கிறேன் நான். ஒரு தடவை அழிக்கணும் இல்லை மற்றவர்கள் எங்களுக்கு பயப்படணும்.